Tamil சினிமாவில் தனது பாடல்களால் கொடிகட்டி பறந்தவர் TR மகாலிங்கம். இசையால் வசமாகா இதயம் எது என்ற வாசகத்தை மெய்ப்பித்தவர்களில் முக்கியமானவர்தான் TR மகாலிங்கம். எவ்வளவு கனத்த சுமை இதயத்தில் இருந்தாலும் இமைக்கும் நொடியில் அதை இலகுவாக்கி இதயத்தை தாளாட்டுவது இசை மட்டுமே. அந்த இசையால் உலக மனங்களை தனது உள்ளங்கையில் வைத்து தாளாட்டியவர்தான் TR மகாலிங்கம்.
காயாத கானகத்தே நின்றுலாவும்.
தமிழ் நாடக மேடைகளில் இடியாய் முழங்கி தென்றலாய் தவழ்ந்து ரசிகர்களின் மனதில் குடிகொண்டவர் அந்த காலத்தில் எஸ் ஜி கிட்டப்பா அவர்கள். கிட்டப்பாவின் பாடல்களில் அவரது பாணியை பின்பற்றுவதில் நெருங்க முடியாத பல பாடகர்கள் இருந்தார்கள். பல பாடகர்கள் கிட்டப்பாவை பின்தொடர்ந்து சென்றார்கள். அப்படி பின்தொடர்ந்து சென்று அவரை பின்பற்றி அவரது பாணியை கைப்பற்றியவர்களில் ஒருவர் மட்டுமே, அவர்தான் TR மகாலிங்கம். அப்படிப்பட்ட கம்பீர குரலுக்கு சொந்தக்காரரான TR மகாலிங்கம் சோதனைகளை கடந்து சாதனைகள் படைத்ததும் சாதனைகளை தொடர்ந்து சோதனைகளை அனுபவித்ததும் பற்றி பல தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. காயாத கானகத்தே என்ற ஸ்ரீ வள்ளி படப்பாடலில் கிட்டப்பாவின் சாரீரத்தை தனது சரீரத்தில் சமவிகிதத்தில் கலந்து ஓங்கி ஒலித்த இந்த குரலை மறக்கத்தான் முடியுமா? இறைவனையே இசைய வைத்தது இசை. இது தலைக்கணம் அல்ல, தமிழின் கணம் என்று சொன்னால் அது மறுக்க முடியுமா? வையத்தில் வாழ்வாங்கு புகழுடன் மிளிர்ந்து சங்கம் வளர்த்த மதுரையில் வைகை கரையின் வளமான பூமிதான் சோழவந்தான். நிலச்சுவான்தாரர் ராமகிருஷ்ணனின் மூன்றாவது மனைவிக்கு முத்தாய் உதித்தவர் மகாலிங்கம். பாடசாலைக்கு அனுப்பப்பட்ட மகாலிங்கத்திற்கு பாடம் புரியவே இல்லை. மனசு முழுக்க பாட்டுதான் பரவி பரவி கிடந்தது. திண்ணை பள்ளிக்கூடத்தில் நான்காம் வகுப்பு வரை ஒரு வழியாக நகர்ந்து செல்லூர் சேச ஐயங்கார் கோஷ்டியோடு பாட்டோடு இணைந்த மகாலிங்கம் பஜனை மடங்களிலும் கோவில்களிலும் தனது உரத்த குரலால் பாடி உள்ளூர் ரசிகர்களை ஆனந்தமடையச் செய்தார். பனிரெண்டு வயதில் ஒரு நாடகத்தில் பாடி நடித்த போது மகாலிங்கத்தின் பாட்டில் மனம் லகித்தவர்கள் கோடான கோடி பேர். சினிமா மோகத்தோடு அலைந்து கொண்டிருந்த TR மகாலிங்கத்திற்கு ஏ வி மெய்யப்ப செட்டியாரின் நந்தகுமார் படத்தில் கிருஷ்ணர் வேடம் கிடைத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியான இந்த படத்தில் யுகதர்ம முறையே என்ற பாடலை பாடி அறிமுகமான மகாலிங்கத்திற்கு நந்தகுமார் நல்ல விதத்தில் அமைந்தது. நந்தகுமார் தந்த அறிமுகத்தால் பக்த பிரகலதா, சதிமுரளி, பரசுராமர், பூலோக ரம்பை என தொடர்ச்சியாக பல படங்கள் வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் சொல்லிக் கொள்ளும்படியாக வேடங்கள் கிடைக்கவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தில் TR மகாலிங்கத்திற்கு திருப்புமுனையாய் அமைந்தது ஏ வி மெய்யப்ப செட்டியார் ஸ்ரீ வள்ளி என்ற ஜனரஞ்சகமான ஒரு படத்தை எடுத்தார். குமாரி ருக்மணியும் குரல் வளத்துடன் நல்ல ஒருவரை கதாநாயகனாக தேடினார் மெய்யப்ப செட்டியார். கிட்டப்பா போல் பாடி நடிக்கும் பாடகர் ஒருவரை தேடிக்கொண்டே இருந்தார். நந்தகுமாரில் நடித்த பிறகு பிரிந்து சென்றுவிட்ட மகாலிங்கத்தையும் அவர் தேடிச் சென்றார். கிட்டப்பாவின் உச்சஸ்தாயியும் அசைவுகளும் அச்சு அசலாக மகாலிங்கத்தின் குரலில் ஒட்டியே இருந்தது என்று சொல்ல வேண்டும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தில் வெளியான ஸ்ரீவள்ளி அமோக வெற்றி அடைந்து ஐம்பத்து ஐந்து வாரங்களுக்கு மேல் ஓடி வெற்றி படமாக மாறியது. ஸ்ரீவள்ளியை தொடர்ந்து டி ஆர் மகாலிங்கத்தின் கலையில் ஒரு கனமழை பெய்ய தொடங்கியது என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழ் திரையுலகில் மறக்க முடியாத வெற்றி நாயகனாக வலம் வந்தார் மகாலிங்கம். இருபத்தி மூன்று வயதில் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கும் ஒரு மாபெரும் நடிகராக தோற்றுவித்தார்.
சில்லென்று பூத்த சிறு நெருஞ்சி காட்டினிலே
ஆதித்த கனவு என்ற திரைப்படத்தின் போது ஆதித்தனாக நடிக்கும் மகாலிங்கத்தின் மீது கல் வீச வேண்டிய ஒரு காட்சி. இதற்காக பல துணை நடிகர்கள் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அந்த காட்சியில் மகாலிங்கத்தை நாயகனாக நினைத்து பாட்டுகளை பயின்று வந்த ஒரு துணை நடிகரும் இருந்தார். தனது கனவு நாயகன் மீது கல் வீசக்கூடாது என நினைத்து காட்சியின் போது அவர் கல் வீச மறந்துவிட்டார். இயக்குனர் டி ஆர் சுந்தரத்தின் கோபத்திற்கு ஆளாக நேரிட்டது. அந்த துணை நடிகர் அந்த அளவுக்கு மகாலிங்கத்தின் குரலுக்கு மயங்கி போன அந்த துணை நடிகர் தான் பின்னாளில் பிரபல பின்னணி பாடகர் சீர்காழி கோவிந்தராஜன் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு டி ஆர் மகாலிங்கம் நடித்த மற்றொரு வெற்றி படம் ஞான சௌந்தரி. அருள் தாரும் தேவ மாதாவே என்ற கம்பதாசனின் கற்பனையில் உருவாகி ஜிக்கியின் பக்தி ரசம் ததும்பும் ஒரு அருமையான பாடல் இந்த படத்தில் தான் இடம்பெற்றிருந்தது. இந்த பாடலுக்கு எஸ் வி வெங்கட்ராமன் இசையமைத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது சென்னை ராயப்பேட்டையில் தனக்கென ஒரு புதிய நிறுவனத்தை நிர்மாணித்துக் கொண்ட T R Mahalingam Sri Sukumar productions என்று அதற்கு பெயரும் வைத்தார். அதே ஆண்டில் மச்சரேகை என்ற படத்தை தயாரித்து நடித்தார் டி ஆர் மகாலிங்கம். சொந்த படங்களாக சின்னத்துறை, விளையாட்டு பொம்மை போன்றவற்றில் சகானா ராகத்தில் இடம்பெற்ற நிலவே நீதான் மற்றும் தீர்த்தக்கரையினிலே போன்ற பாடல்கள் இன்றளவும் டி ஆர் மகாலிங்கத்தின் பெருமையை பறைசாற்றுகிறது.
செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர்கொடியாள்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் பதினான்கு வெளிநாட்டு கார்களோடு பங்களா, பெரிய நடிகர், பட தயாரிப்பாளர் என பெருமை பொங்க வாழ்ந்த டி ஆர் மகாலிங்கம் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் எல்லாவற்றையும் இழந்தது மகாலிங்கம் என்ற தயாரிப்பாளர் தான். கீழே விழுந்த மகாலிங்கத்தை தூக்கி நிறுத்தினார் கவியரசு கண்ணதாசன். கண்ணதாசன் தான் சொந்தமாக தயாரித்த முதல் படமான மாலையிட்ட மங்கையில் துணிந்து மகாலிங்கத்தை கதாநாயகனாக ஒப்பந்தம் செய்தார். செந்தமிழ் தேன்மொழியால் இன்று வரை செந்தமிழை போல ரசிகர்களின் நெஞ்சில் செழிப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது அல்லவா? அந்த பாடலை அந்த படத்தில் பாடியவர் டி ஆர் மகாலிங்கம். உச்சஸ்தாயியில் பாடி பழக்கப்பட்ட டி ஆர் மகாலிங்கத்தை மென்மையான குரலில் பாட வைக்க முடியுமா? உயரமாய் பறக்கும் பருந்தை செல்லமாக குழையும் சிட்டுக்குருவியாக மாற்ற முடியுமா? ஆனால் மென்மையான பாடலை பாட வைத்து தமிழ் ரசிகர்களுக்கு விருந்தாங்கி காட்டினார்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி. மாலையிட்ட மங்கையில் வரும் நானன்றி யார் வருவார் பாடல் மென்மையின் மேன்மையை பறைசாற்றுகிறது இன்றளவும். சந்தத்திலிருந்து பிசகாமல் கவிமனம் வீசும் கண்ணதாசனின் பாடல் வரிகள், பழமையின் பக்குவத்தை மீறாத விஸ்வநாதன் ராமமூர்த்தியின் மெட்டுகள், உச்சஸ்தாயியில் ஊர்வலம் போகும் மகாலிங்கத்தின் மயக்கம் தரும் குரல், இவைதான் மாலையிட்ட மங்கையை மங்களகரமாக மாற்றியது. எங்கள் திராவிட பொன்னாடே பாடலும் மிக பிரபலமானது. மாலையிட்ட மங்கை மகாலிங்கத்தின் கழுத்தில் மாலையிட்ட மங்கையானது. படம் அமோக வெற்றி. சரிவிலிருந்து மீண்டார் மகாலிங்கம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான அமுதவள்ளி பாடல்களின் இன்பவள்ளி.
ஆண்டவன் தரிசனமே மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே.
பட்டுக்கோட்டை என்ற தமிழர்களின் பாட்டுக்கோட்டையோடு விஸ்வநாதன் ராமமூர்த்தியின் இசை மெட்டில் ஆடைகட்டி கொண்டது நிலவு. அமுதவள்ளியின் ஆடைகட்டி வந்த நிலவோ பாடலை ரசிக்காதவர்கள் இருக்கத்தான் செய்வார்களா? ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு எழுத்தாளர் எல் ஆர் வி எழுதிய களீர் களீர் நாவல்தான் ஆடவந்த தெய்வம். முக்கோண காதல் கதை. டி ஆர் மகாலிங்கத்தோடு இ வி சரோஜா, அஞ்சலி தேவி ஆகியோர் நடித்திருந்தனர். சாஸ்திரிய சங்கீத காதலர்களுக்கு விருந்து படைத்துக் கொண்டிருந்த மகாலிங்கம் இந்த படத்தில் சாதாரண மக்களுக்கும் சங்கீத சாதம் பரிமாறினார். மலை கொட்டு கொட்டு கொட்டுது பாரி இங்கே பாடல் எளிய மனிதர்களின் வாழ்க்கையையும் எல்லோரையும் சமமாக பார்க்கும் சோசலியத்தை பறைசாற்றியது. ரத்தினபுரி இளவரசியில் காதலுக்கு நாலு கண்கள், கவலையில்லாத மனிதனில் நான் தெய்வமா இல்லை நீ தெய்வமா என மகாலிங்கம் நடித்த படங்களில் ஓரிரு பாடல்கள் வெற்றியடைந்தாலும் படங்கள் தோல்வியை தழுவின. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து அந்திவானத்து ஆதவன் போல டி ஆர் மகாலிங்கத்தின் கலையுலக வாழ்வு அஸ்தமனமாக தொடங்கியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தில் ஏ பி நாகராஜனின் திருவிளையாடல் டி ஆர் மகாலிங்கத்தின் பெயரை திரும்பிய திசையெல்லாம் மீண்டும் ஒலிக்கச் செய்தது. இசைத்தமிழை அவர் இசைத்தது இன்று வரை அருஞ்சாதனையாக போற்றப்படுகிறது. உணர்ச்சி பெருக்கோடு ஓங்கி ஒலித்த இசைத்தமிழ் தெய்வ பக்தி பாடலாக இன்றளவும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது.
இவள் ஆடை கட்டி வந்த நிலவோ, கண்ணில் மேடை கட்டி ஆடும் எழிலோ.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டில் வெளிவந்த அகத்தியர் திரைப்படத்தில் சீர்காழி கோவிந்தராஜனோடு நடிக்கக்கூடிய வாய்ப்பு டி ஆர் மகாலிங்கத்திற்கு கிடைத்தது. சீர்காழிக்குத்தான் இதில் மிகப்பெரிய வேடம். இருப்பினும் பட டைட்டிலில் தனக்கு பிறகு மகாலிங்கத்தின் பெயர் வருவதை விரும்பாத சீர்காழி கோவிந்தராஜன் தனது பெயருக்கு முன்னால் டி ஆர் மகாலிங்கத்தின் பெயர் வர வேண்டும் என அடம்பிடிக்க ஒரு வழியாக இரண்டு பேரின் பெயரையும் ஒரே வரிசையில் அமைத்து இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டினார்கள் திரைப்படக் குழுவினர். ஆண்டவன் தரிசனமே, இசையாய் தமிழாய் இருப்பவனே, தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே போன்ற பாடல்கள் குன்னக்குடி வைத்தியநாதனின் இசையில் மகாலிங்கத்தின் மயங்க வைக்கும் குரலில் அந்த பாடல்கள் மெருகேற்றப்பட்டது. உச்சஸ்தாயி குரலில் உரக்க பாடி வந்த டி ஆர் மகாலிங்கத்தின் குரல் அறுபதுகளுக்கு பிறகு கொஞ்சம் அடங்கித்தான் போனது. திரையுலக பயணத்தில் பல பிரச்சனைகள் காத்திருந்தன அவருக்கு. எத்தனை இடையூறுகள் வந்தாலும் யாருக்கும் பின்னணி குரல் கொடுக்க மாட்டேன் என்ற முடிவில் அவர் பின்வாங்கவே கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு மலேசியாவில் நாடகங்கள் நடத்தி கொண்டிருந்த போது அவரது உடல் மிகவும் மோசமான நிலையை அடைந்தது. தென்கரையில் அவர் சித்ரா பௌர்ணமிக்கு முதல் நாள் அவர் இசைப்பணித்தை முடித்துக் கொண்டார். ஐந்து கட்டையில் ஆயிரம் ஆயிரம் மேடையில் முழங்கிய இந்த தென்கரையின் கானத்து பறவை மரணம் எனும் கூட்டுக்குள் அடங்கிக் கொண்டது. நாற்பத்தைந்து ஆண்டுகள் கலை உலகை தனது கம்பீர குரலால் கட்டுப்படுத்தி வைத்திருந்த இந்த கானகத்து பறவை ஐம்பத்து நான்காவது வயதில் மரணத்தை தழுவியது. ஜனனம் என்பதும் மரணம் என்பதும் நிஜமான ஒன்றுதான். ஆனாலும் அந்த மரணத்தையே பொய்யாக்கி இன்றும் மலர்ந்து கொண்டிருக்கிறது கம்பீர குரல் டி ஆர் மகாலிங்கத்தின் இசையினும் பாட்டு. மீண்டும் இது போன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.